அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் ஒன்று கவிதை பேழை பாரதம் அன்றைய நாற்றங்கால்னு சொல்லக்கூடிய பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா, நமது நாடு வளம் பொருந்தியது. இங்கு இயற்கை வளங்கள் மட்டுமின்றி இலக்கிய வளங்களும் மிகுந்துள்ளன. வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டது நமது நாடு. இமயம் முதல் குமரி வரை வாழும் இந்தியர்கள் அனைவரும் உணவு, உடை, மொழி, நாகரிகம் ஆகியவற்றால் வேறுபட்டிருந்தாலும் உணர்வால் ஒன்றுபட்டவர்களே. தேசிய ஒருமைப்பாட்டை போற்றும் பாடலை அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடுதல் தகவல் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தேசிய ஒற்றுமை தினம்னு சொல்லிட்டு ஒரு தினத்தை நம்ம வந்து கொண்டாடுறோம், ஓகேங்களா? அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று. அக்டோபர் முப்பத்தி ஒன்று வந்து தேசிய ஒற்றுமை தினமாக நம்ம கொண்டாடுறோம். அது யாருடைய பிறந்த நாள்? சர்தார் வல்லபாய் பட்டேல். சர்தார் வல்லபாய் பட்டேல் யாரு? இந்தியாவுடைய இரும்பு மனிதர், ஓகேங்களா? அவர் வந்து இந்தியாவுடைய முதல் துணை பிரதமராகவும் இருந்திருக்காரு, இந்தியாவுடைய முதல் உள்துறை அமைச்சராகவும் இருந்திருக்காரு, ஓகேங்களா? இது வந்து கூடுதல் தகவல். அவருடைய பிறந்த நாளை வந்து நம்ம இந்திய அரசு பார்த்தீங்கன்னா தேசிய ஒற்றுமை தினமாக வந்து கொண்டாடிட்டு வராங்க, ஓகேங்களா? இது வந்து ஒரு கூடுதல் தகவல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேசிய ஒருமைப்பாட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. தேசிய ஒருமைப்பாட்டைன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா தேசிய ஒருமைப்பாடு தினம்னு சொல்லிட்டு ஒரு தினத்தை கொண்டாடுறாங்க. அது யாருடைய பிறந்த நாளாக வந்து கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தெரியுமா? இந்தியாவுடைய முதல் பெண் பிரதமர் வந்து இந்திரா காந்தி சொல்லுவாங்க. அவங்களுடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொம்போதாம் தேதி, ஓகேங்களா? அவங்களுடைய பிறந்த நாள் நவம்பர் பத்தொன்பதாம் தேதியை வந்து நம்ம இந்திய அரசு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தேசிய ஒருமைப்பாடு தினமாக வந்து கொண்டாடிட்டு வராங்க, ஓகேங்களா? இது வந்து கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ செயலை பற்றி பார்க்கலாம். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வே என்கின்ற மேலாடை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவேரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் அந்த புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் அப்படி வரும். அதை நம்ம சொல்ல தேவையில்ல, தேவையானதை மட்டும் பார்த்துக்கலாம். கன்னிக்குமரின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையில் நலம் கேட்கும், புல்வெளி எல்லாம் பூக்கள் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை நாட்டின் அமுத சுரப்பில் அந்நிய நாடுகள் பசி தீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க ஐஃப இந்த பிராக்கெட்ல புதுமைகள் புதுமைகள் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? நடு நடுவில் அந்த புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு சொல்லிட்டு அதை படிக்கணும். ஸோ இந்த செய்யுள்ள வந்து முக்கியமானதை மட்டும் நான் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. காளிதாசன் சொல்லிட்டு ஒரு பேரை மென்ஷன் பண்றாங்க. காளிதாசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கா முன்னாடி அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான போயிட்டு இருந்தார். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா காளிதாசன். அவரை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஷேக்ஸ்பியர்னு சொல்லி சொல்லுவோம். அவர் வந்து ஒரு ஃபேமஸான ஒர்க்கை வந்து எழுதியிருப்பார். அதோடைய பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாகுந்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒர்க்கை வந்து எழுதியிருப்பார். அது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒர்க்கு, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒர்க்கு கூட. ஏன்னா அதை வந்து அடிக்கடி ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் வந்து கேட்டுருவாங்க. ஸோ அந்த ஒர்க்கை ஞாபகம் வச்சுக்கோங்க, சாகுந்தலம். இந்தியாவுடைய ஷேக்ஸ்பியர்னு யார் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா காளிதாசனை சொல்லுவாங்க. இவங்களை பற்றி டீட்டெயிலாக நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ இந்த பாட்டை எழுதின ஆசிரியர் பேரை கொடுத்துருக்காங்க, தாரா பாரதின்னு சொல்லிட்டு. அவரை பற்றி நூல்வெளியில் டீட்டெயிலாக பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் சொல்லிட்டு ரெண்டு சொல்ல கொடுத்துருக்காங்க, அதுக்கான பொருளை கொடுத்துருக்காங்க. மெய் உண்மை, தேசம் நாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாடலினுடைய பொருள் கொடுத்துருக்காங்க, அதை படிக்கிறேன் கேளுங்க. பூமியின் கிழக்கு வாசலாக திகழும் நமது இந்திய நாடு பல புதுமைகளை செய்த நாடு. திருக்குறள் நமது நாடு அணிந்திருக்கும் ஆடையாக விளங்குகிறது. உண்மைகளை போற்றும் இந்திய தாய்க்கு மெய்யுணர்வே மேலாடையாக விளங்குகிறது. காளிதாசர் இயற்றிய இனிமையான பாடல்கள் காவேரி கரை வரை எதிரொலிக்கின்றன. கம்பரின் அமுத போன்ற கவிதை வரிகளுக்கு கங்கை ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன. குமரிகுரை குமரிமுனை ஆகிய கன்னியின் கூந்தலுக்காக காஷ்மீர் மலர்கள் மாலையாக தொடுக்கப்படுகின்றன. மேற்கே தோன்றும் நதிகள் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. புல்வெளிகளெல்லாம் பூக்கள் மலர்ந்து பொற்காலமாக புன்னகை புரிகின்றன. கல்லில் செதுக்கிய சிற்பங்கள் யாவும் காவிய கலைக்கூடமாக காட்சி தருகின்றன. அல்ல அல்ல குறையாத அமுத சுரப்பியாக அன்னை பாரத நாடு திகழ்கின்றது. நம் நாடு பிற நாட்டு மக்களின் பசியையும் போக்கி வருகிறது. அறத்தின் ஊன்றுகோலாக காந்தியடிகளின் அகிம்சை என்னும் சிறிய கைத்தடி விளங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு பாடலினுடைய பொருளை கொடுத்துருக்காங்க. கீழே வந்து நூல்வெளி கொடுத்துருக்காங்க பாருங்க. தாரா பாரதியினுடைய இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கவி ஞாயிறுன்னு சொல்லக்கூடிய அடைமொழி பேர் இருக்கு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஞாயிறுன்னு சொல்லி முடியக்கூடிய ஆசிரியர் பேர்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா கவி ஞாயிறுன்னு சொல்லிட்டு நம்ம ராதாகிருஷ்ணன் சொல்றோம். ராதாகிருஷ்ணன்னா யாரு? தாராபாரதி. ஓகேங்களா? தாராபாரதியோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். இந்த ராதாகிருஷ்ணன் நம்ம என்னன்னு சொல்றோம்? கவி ஞாயிறுன்னு சொல்லி சொல்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வந்து நம்ம கலை ஞாயிறு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அவர் யாரு? கலை ஞாயிறுன்னு சொல்லிட்டு ஒருத்தரை சொல்லுவோம். இந்த ஞாயிறு ஞாயிறுன்னு சொல்லி முடியறதுல வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருக்காங்க. இவர் வந்து கவி ஞாயிறு, கலை ஞாயிறு வந்து நா முத்துசாமின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவரை பத்தி நம்ம டென்த்தில் படிப்போம். ஓகேங்களா? நா முத்துசாமி வந்து கலை ஞாயிறு. ஓகேங்களா? அதே மாதிரி மொழி ஞாயிறுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மொழி ஞாயிறு மொழி ஞாயிறுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவோம். அவர் யாருன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வாட்டி ரீகால் பண்றேன். கவி ஞாயிறு வந்து தாராபாரதி, கலை ஞாயிறு வந்து நா முத்துசாமி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொழி ஞாயிறு வந்து தேவநேய பாவாணர். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல்நெறி வெளி விரல் நுனி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்பாடல் தாராபாரதியின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி இந்த நூல்வெளியை முடிக்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவையானதெல்லாம் மதிப்பீடு தான் நமக்கு தேவையானது. அதில் கூட பார்த்தீங்கன்னா இந்த குருவினா சிந்தனை வினா தேவையில்லை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக மட்டும் தேவை. நயமடிகளை வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதாவது ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி இந்த செய்யுளில் வந்து இடம்பெற்றிருக்க எதுகை சொற்களை எடுத்து எழுதுங்க, மோனை சொற்களை எடுத்து எழுதுங்க, இயைபு சொற்களை எடுத்து எழுதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எதுகைனா ரெண்டாம் எழுத்து, மோனைனா முதல் எழுத்து, இயைபுனா வந்து இறுதி எழுத்து. ஓகேங்களா? இதை பற்றி நான் எல்லா வீடியோ எல்லா செயல் நடத்தும் போதும் சொல்கிறேன். ஓகேங்களா? எல்லா நடத்தும் எல்லா செயல் நடத்தும் போதும் அந்த வீடியோவில் சொல்லுவேன், இந்த மாதிரி மோனைனா என்ன, எதுகைனா என்ன, இயைபுனா என்னன்னு சொல்லிட்டு. நீங்கள் அதை வச்சுட்டு வந்து இந்த செயலில் இருக்கக்கூடிய எதுகை, மோனை, இயைபு சொற்களை எடுத்து எழுதி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக தரேன். ஓகேங்களா? மோனைனா முதல் எழுத்து, எதுகைனா வந்து இரண்டாம் எழுத்து, இயைபுனா இறுதி எழுத்து. அதாவது கொடுக்கப்பட்டுள்ள பாடலிலோ செயலிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை, இறுதி எழுத்து ஒன்றி வருவது இயைபு. ஓகேங்களா?
இதுதான் வந்து இந்த நயம் அறிக. ஓகேங்களா? இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இதை நீங்களாவே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நமக்கு தேவையானது வந்து மதிப்பீடு மட்டும்தான். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து திருக்குறள். ஓகேங்களா? காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது பார்த்தீங்கன்னா சிற்பக்கூடம். நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை. எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து எதிரொலிக்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நெடிலா, செகண்டுக்கு வந்து குறிலா, தேர்டுக்கு வந்து குறில் ஆ, ஃபோர்த்துக்கு வந்து குறில் ஆ, ஃபிஃப்த்துக்கு வந்து குறில் இ ஆன்சர். ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம். குருவினா கொடுத்துருக்காங்க. குருவினால பார்த்தீங்கன்னா தாராபாரதியின் பாடல் இடம்பெற்றுள்ள கவிஞரின் பெயர்களை குறிப்பிடுக. இந்தியாவின் மேற்கு கிழக்கு ஆகிய திசைகளை இணைத்து கவிஞர் காட்டும் காட்சியை எழுதுக. சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. நம் நாட்டின் முன்னேற்றத்துக்கு மாணவர்கள் செய்ய வேண்டிய பற்றி சிந்தித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த லெசன் முடியுது. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.